நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக முதல்வர் ஸ்டாலின் நேற்று முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு வந்தார். தெப்பக்காடு யானைகள் முகாமில் குட்டி யானைகள் அதன் பாகன்கள் இடையேயான பாச பிணைப்பினை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட தி எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் ஆவணப்படத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சிறந்த ஆவணப்படத்திற்கு ஆஸ்கார் விருது கிடைத்தது. பாகன் தம்பதியை முதல்வர் ஸ்டாலின் நேரில் அழைத்து பாராட்டி வெகுமதி வழங்கினார். முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் பணியாற்றி வரும் பாகன்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு நாற்பத்தி நான்கு புதிய வீடுகள் ஐந்து கோடியே ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டது. தொரப்பள்ளி தெப்பக்காடு இடையே ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கேபிள் மின்வயர் துவக்க விழா மற்றும் இரண்டு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் முப்பது வாகனங்களை வனத்துறை பயன்பாட்டிற்கு வழங்கும் விழா நேற்று மாலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் நடந்தது. இதற்காக முதுமலை வந்த முதல்வர் ஸ்டாலினை பழங்குடியினர் தங்கள் பாரம்பரிய இசை மற்றும் நடனமாடி வரவேற்றனர். தொடர்ந்து நடந்த விழாவில் பாகன்களுக்கான புதிய வீடுகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கான சாவி வழங்கி வீடுகளை பார்வையிட்டார். தொரப்பள்ளி தெப்பக்காடு இடையேயான கேபிள் மின்வயர் மூலம் மின்சாரம் வழங்கும் திட்டத்தையும் துவக்கி வைத்தார். வனத்துறை பயன்பாட்டிற்காக முப்பது வாகனங்களை வன அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். முகாமில் மரக்கன்றும் நடவு செய்தார். தொடர்ந்து முகாம் வளர்ப்பு யானைகளை பார்வையிட்டு கரும்பு வழங்கினார். ஆஸ்கார் ஆவணப்படத்தில் இடம்பெற்ற பாகன் தம்பதி பொம்மன் பெள்ளியை சந்தித்து உரையாடினார். விழாவில் நீலகிரி எம்பி ராஜா, அரசு கொறடா ராமச்சந்திரன், வனத்துறை செயலர் சுப்ரியா சாஹூ, முதன்மை தலைமை வன பாதுகாவலர் சீனிவாச ரெட்டி, முதன்மை வன உயிரின பாதுகாவலர் ராகேஷ்குமார் ஜோக்கரா, கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர்.